இப்படி வேதத்துல பார்க்கும்னா எல்லாத்தையும் ஆண்டவர் எப்படிதான் பண்ணியிருக்காருன்னா, பெரிய பெரிய காரியத்தை கூட கர்த்தர் எப்படி செஞ்சிருக்கிறாருன்னா, ரொம்ப சின்னதை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறார். அவங்கள அப்படியே கடினப்படுத்தி கஷ்டப்படுத்தி நீ அதை பண்ணு இதை பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னெல்லாம் சொல்லலை. இந்த மாதிரி இருந்தாதான் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்லாம் சொல்லலை. ஒன்றும் இல்லைப்பா போப்பா, கண்ணு தெரியாதவன் வந்துட்டான் அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லை, உனக்கு க ஈஸியான ஒன்று சொல்றேன் போ, சேத்த குழைச்சி அப்படியே தடவி போ, இயேசுவின் நாமத்தில் ரெடி ஆயிடுச்சு போ. அந்த மாதிரி ஆண்டவர் எல்லாத்தையும் என்ன பண்றாருன்னா, போய் அத்தனை வருஷமா படுத்த படுக்கையா கிடக்குறான். ஒரு டாக்டர் வந்து முப்பத்தி எட்டு வருடமா வியாதியா இருக்கிற ஒரு மனுஷனை செக் பண்ணோம்னா எப்படி செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்பா உனக்கு முப்பத்தி எட்டு வருஷம், நீ வந்து ஏ டு செட் செக் பண்ணணும். பிளட் டெஸ்ட் பண்ணியா, யூரின் டெஸ்ட் பண்ணியா, மோஷன் டெஸ்ட் பண்ணியா, போன் டெஸ்ட் பண்ணியா, எல்லா டெஸ்டையும். டெஸ்ட்டுக்கே ஒரு லட்சம் ரூபாய் ஆகி போயிடும். ஏன்னா அத்தனையும் பார்த்து தான் டாக்டர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. செலவை இழுத்து விடாம அந்த மனுஷனுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காது. இல்லைன்னா படுக்க வச்சு காலை அமுத்தி கையை அமுத்தி கை பிடிச்சி இழுத்து இதெல்லாம் டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிப்போம். ஆனா ஆண்டவர் ஒன்றும் சொல்லலை, உன்னை கஷ்டமே படுத்த மாட்டேன்ப்பா, இயேசுவின் நாமத்தினாலே உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, அவ்வளவுதான். கர்த்தரிடத்துல எந்த ரொம்ப சிம்பிளா கர்த்தர் ஒன்றும் அலட்டிக்காம ரொம்ப அழகா அப்படியே ஒண்ணுமே இல்லாம முடிச்சிட்டாரு. என்னய்யா இவ்வளவு பெரிய பிரச்சனையை இவ்வளவு சுலபமா முடிச்சிட்டீங்களே, அதுதான் கர்த்தர். நான் அந்த தேவனை தான் ஆராதிக்கிறேன், நான் அந்த தேவனை தான் பிரசங்கம் பண்ணுகிறேன். கர்த்தர் சொல்றாரு, பெரிய பிரச்சனையை பார்த்து கலங்காதே மகளே, பயப்படாதீங்க. நீங்க கர்த்தர் சொல்கிறார், நான் அதை ரொம்ப சிம்பிளா சீக்கிரமாய் சுலபமாய் குட்டியா பெரிய செலவில்லாம பெரிய செலவில்லாம நீங்களா செலவை இழுத்து போட வேண்டாம், அதை கர்த்தர் முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு ஆளை தெரியும், உங்களுக்கு பெரியவங்களை தெரியும்னு நினைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு போய் செலவு பண்றதுக்கு போய் நிக்காதீங்க. ஆமென். நமக்கு இருக்கிற ஒரு பெரிய குணமே அப்படிதான். நமக்கு என்னமோ எல்லாரையும் தெரிகிறது மாதிரி நமக்கு கையில காசு இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம போய் எல்லாரும் செலவு பண்ணிட்டு கிடப்போம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆண்டவர் வந்து பெரிய பிரச்சனையை சுலபமாய் முடிக்கிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா? அதுக்கு உங்களுக்கு தேவையான ஒண்ணு என்ன? ஒண்ணு உங்களுக்கு தேவை. ஆண்டவர் உங்களுக்காக செய்து முடிக்கணும்னா உங்களுக்கு ஒண்ணு தேவை. என்ன தேவை? பொறுமை இல்லை, நீடிய பொறுமை. நீடிய பொறுமைன்னா செய்கிற வரைக்கும் காத்திருப்பது. பொறுமைன்னா காத்திருப்பது. ஆனா நீடிய பொறுமைன்னா அந்த காரியத்தை கர்த்தர் செய்கிற வரைக்கும் காத்திருப்பது. அந்த பலனை கர்த்தர் கிருபையாய் நமக்கு தர அவர் வல்லவராய் இருக்கிறார்.